வணக்கம், welcome to Tenkasi Properties. Kutrala season start ஆயிடுச்சு. குற்றாலத்தில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ பாருங்கள். நம்ம குற்றாலம் ஐந்தருவி போகிற ரோட்டில் போட் ஹவுஸ் இருக்கும். போட் ஹவுஸ்க்கு அடுத்த கீழ் பக்கமாக ஒரு டிடிசிபி அப்ரூவ்டு லே அவுட்டுக்குள்ளே சூப்பரான ரெசார்ட் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. நார்த் ஃபேஸிங்கில் இந்த இடம், இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. 1.95 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஐந்தருவிக்கு ரொம்ப பக்கத்துலேயே வந்துடும். நம்ம ப்ராப்பர்ட்டி முன்னாடி காரை விட்டுட்டு நம்ம ப்ராப்பர்ட்டியிலேருந்து ஐந்தருவிக்கு நடந்தே போயிடலாம். அவ்வளோ தூரத்தில் தான் இருக்குது. ஸோ ஒரு போர் இருக்குது, இபி சர்வீஸ் இருக்குது, பில்டிங் அப்ரூவல் இருக்குது, லோன் அவைலபிள் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி நீ வாங்கினா லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிடலாம். நார்த் ஃபேஸிங்கில் வீட்டோட மெயின் டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீட்டை சுற்றி அந்த எஸ்எஸ் கம்பிலேயே உங்களுக்கு பார்க்கிங் ஏரியா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே ஒரு பெரிய ஸ்பேசியஸான ஹால் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதை ஒட்டியே ஒரு அட்டாச் பாத்ரூமும் கிச்சனும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸும் ஹாலில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இதில் இருக்க ஃபர்னிஷ் ஐட்டம் எல்லாமே free. Sofa, bed, TV, AC, inverter எல்லாமே ஃப்ரீ தான் உங்களுக்கு தான். ஸோ ரீசனபிளான ப்ரைஸ்க்கு இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரெண்டல் இன்கம் நாங்களே ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருவோம். ரெண்டலுக்கு எடுக்கிறதுக்கு இயர்லி பேஸ்டு ரெண்டல் எடுக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க. உங்களுக்கு இயர்லி ஒரு அமௌண்ட் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இயர்லி 24 டேஸ் நீங்கள் வந்து ஸ்டே பண்ணிக்கலாம். கிரவுண்ட் ஃப்ளோரில் அமைஞ்சிருக்கிற ஒரு பாத்ரூம், இது காமன் பாத்ரூம் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இயர்லி கொஞ்ச நாள் நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு மற்ற டைமில் ரெண்டல் விட்டுறதுக்கு ரெண்டல் விட்டு அவங்களே மெயின்டைன் பண்ணிக்கிடுவாங்க. ப்ராப்பர்ட்டியை பக்காவாக மெயின்டைன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஹாலே மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஸ்டீல்ல இந்த ஸ்டேர் கேஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சின்ன இடத்துல சூப்பராக இந்த பில்டிங்கை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. மாடியில் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ரெண்டுக்குமே அட்டாச் பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெளியில் ஒரு பால்கனியும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஐந்தருவிலேருந்து பக்கமாகவே இருக்கும். இந்த ஏரியாவிலேருந்து பார்க்கும்போது ஹில்ஸ் வியூ அட்டகாசமாக இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் 45 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. ரேட்டு கம்மி பண்ணி பேசிக்கலாம். பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வாங்கி தரோம். இது பக்கத்தில் இருக்க ரெண்டு ரெசார்ட்டையும் நாங்கள் தான் முடிச்சு கொடுத்தோம். ஸோ அது ஒரு ப்ராப்பர்ட்டி பேங்க்கில் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தோம். இன்னொரு ப்ராப்பர்ட்டி ரெடி கேஷ் பார்ட்டி. மாடியில் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ரெண்டுக்குமே அட்டாச் பாத்ரூம் இருக்குது. ஃபேன், ஏசி, இன்வெர்டர் எல்லா ஃபெசிலிட்டியுமே உங்களுக்கு வந்துடும். 10க்கு 11 சைஸில் இந்த பெட்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபேமிலியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கெஸ்ட் ஹவுஸ், ஒரு ரெசார்ட்டுக்கு இது சூப்பராக இருக்கும். குற்றால சீசனில் என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிடுங்க. பெஸ்ட் ப்ரைஸ்க்கு உங்களுக்கு வாங்கி தரோம். 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வாங்கி தரோம்.
குற்றாலம் ஐந்தருவி பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்கும். இது பக்கத்தில் 2-3 ஃப்ளாட்டுகளும் சேல்ஸ்க்கு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் பழைய குற்றாலம் பக்கத்துலேயும் நம்மகிட்ட நிறையா ஃப்ளாட்டுகள் சேல்ஸ்க்கு இருக்குது. டிடிசிபி அப்ரூவ்ட் ஃப்ளாட்டுகள். இந்த ப்ராப்பர்ட்டியுமே டிடிசிபி அப்ரூவ்ட் லேஅவுட்டில் தான் அமைஞ்சிருக்குது. ஸோ ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி குற்றாலம் ஐந்தருவி பக்கத்தில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வாங்கன்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம தென்காசி குற்றாலம் பகுதியில் எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினச்சிக்கலாம் எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டியாக உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறோம். Thank you for வாட்சிங்.